அது உன்னுடைய வாக்கடி. எனக்கு உத்தரவு தர வேணும், ஓடி நீ வர வேணும். உத்தரவடப்பா, உத்தரவடப்பா, உத்தரவு கேட்டுக்கோ. முதல் உத்தரவு வந்திருக்கு, முதல் ஏடு வந்திருக்கு. மகனை பத்தி கேட்க வந்தேன், மகனை பத்தி பார்க்க வந்தேன். அம்மா யாரும் இல்லாத குழந்தை அம்மா, கணவனால் கைவிடப்பட்ட பாவி போன பக்கம் ஏடி அடி மனசார ஒருத்தனை நம்புன, அவனும் கேவலப்படுத்திட்டான், அவமானத்துல நிறுத்திட்டான். அசிங்கிற பேருதான் உன்னை சுத்தி நடக்குதடப்பா, சூழ்ச்சி ஆகுதடா, நிம்மதி இல்லாத வாழ்க்கை போராட்டத்துல நடக்குது. போட்டிங்கிற பேருதான் தவளிச்சு நிக்கிற, குழப்பங்கிற பேருதான் கோளாறாய் நிக்கிற. வாழ்க்கை நிம்மதி அல்ல. என் பத்த பையனை நினைச்சுதான் நான் கண்ணீரா கலங்குறம்மா. என் மகனால நிம்மதியெல்லாம் பேசாயம்மா. என் மகனுக்கு ஒரு வாழ்க்கை வேணும், என் மகனை என்கிட்ட கொண்டாந்து சேர்த்தணும். இன்னைக்கு பிரிஞ்சு போயிட்டா, உன்னை விட்டு விலகி போயிட்டா, இன்னைக்கு போட்டி போறாம உன் மகனுக்கு பாதிக்குது. உன்னோட கணவன் இறக்கல, அவன் உயிரோட தான் இருக்கிறாண்டி. அவங்க தனியா பிரிஞ்சு போய் உன் குடும்பத்தையும் எனக்கு நாசம் செஞ்சு நிம்மதி இல்லாத குழப்பமும் சந்தோஷம் இல்லாத குழப்பமும் சங்கடங்கிற பேருதான் சூழ்ச்சி ஆகுதடப்ப. உண்மையா பொய்யா கேளுங்கடா.
ஆமாம்மா, ஆமாம்மா. என் பிள்ளைக்கு உடம்பு முடியலம்மா. பெரிய பிள்ளைக்கு ஒன்றுக்கு போகிற ரகம் பிரச்சனையாக இருக்கும்மா. அதை தீர்த்து கொடுங்க.
கத்தி வைக்குது மடி, ஆஸ்பத்திரி செலவு வைத்தியம் இருக்குது.
ஆமாம்மா.
பெத்த தகப்ப வந்து கூட பாக்கல,
இல்லைம்மா.
கூட பிறந்தவங்க வந்து கூட பாக்கல,
ஆமாம்மா.
எங்க போய் நல்லாகல,
ஆமாம்மா.
புண்ணாய் போச்சுடப்பா.
ஆமாம்மா.
புண்ணு வைத்தியம் தீரல, ஒண்ணுக்கு போற இடமே இன்னைக்கு கச கசன்னு போயிடுச்சு.
ஆமாம்மா.
அந்த ஒண்ணுக்கு போற இடத்தையும் எடுக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுதுறப்பா. என்ன பண்ண போற?
நல்லபடியாக ஆக்கி பிஞ்சு பிள்ளைம்மா.
நான் அது வரைக்கும் போயிட்டோம். சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் பாப்பாங்க. அவன் பேர் என்ன?
விஜய்
எங்க இருக்கிறான்?
வீட்டில் ஏம்மா இருக்கான்.
மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போறதுக்கு என்ன சொன்னாங்க?
அம்மா மருத்துவர்கிட்ட போனோம்மா. இது பத்து பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளைக்கு இது மாதிரி வரும், ரத்த குழாய் கொஞ்சம் வீக்காக இருக்குது. அந்த ரெண்டு பால்ஸு கிட்ட ஒரு பால்ஸு ரத்த குழாய் வீக்காக இருக்குது. டெஸ்டெல்லாம் பார்த்து நல்லா இருக்குன்ட்டாங்கம்மா.
சரி, அதை சரி பண்ணி கொடுத்து குணப்படுத்தி கொடுத்தா அந்த காலிக்கு என்ன செய்வ?
அன்னதானம் கொடுக்குறேம்மா.
வர மாசி மாசம் சிவராத்திரி அன்னைக்கு கடா பூசை கொடுக்குறியா?
வசதி இல்லைம்மா, வீட்டு வசதி இல்லைம்மா.
சரி, உன்னால முடிஞ்சது பத்து பேத்துக்கு அன்னதானம் செய்றியா?
நான் கொடுக்குறேம்மா.
வர சிவராத்திரி அன்னைக்கு செய்றியா?
ஆ
சிவன் ராத்திரி முடிஞ்சு மாசான கொள்ளத்து அன்னைக்கு அங்காய் மாசானத்துக்கு போவா. உன்னால முடிஞ்சது.
சரிம்மா,
நீ அவ்வளவு செய் இவ்வளவு செய் நான் கேட்கிறேன். உன்னால முடிஞ்சது பத்து பேத்துக்கு அன்னதானம் தரியா?
சரிம்மா, சரி. மோசம் நான் வந்து அவ்வளோவா இது இதனால போகலம்மா. அது டாக்டர் நல்லா இருன்னு சொல்லிட்டாங்கம்மா. அது நல்லா வலிக்குதுன்னு அழுகிறேம்மா. ட்ராவல் பண்ணி வர முடியல.
எப்ப வாங்கலான்னு கேளப்பா.
அம்மா போன வருஷம் வாங்கம்மா, அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரும்மா. அப்பா டாக்டரு முடியாதுன்ட்டாங்கம்மா. இங்கே கேட்டு போனோம்மா, போய் அடுத்த நாள் அப்பா தவறிட்டாரும்மா. ஐசியூல.
தீராத நோய் தீர்க்க முடியாத நோவு இருந்துச்சான்னு கேளப்பா. ஆமா.
ஆமாம்மா, கல்லீரல் கெட்டுருச்சுமா அப்பாவுக்கு.
நீயும் போராடுன, காப்பாத்தி பிள்ளாங்க காப்பாத்தி பிள்ளான்னு போராடின.
ஆமாம்மா, எவ்வளவோ செலவு. ஆமாம்மா ஆமாம்
அப்பன் செத்ததுக்கு அப்புறம் வழி இல்ல, தரம் இல்ல, உங்களுக்கு கோட்டை இல்ல, கோட்டையே
ஆமா
சத்தமா பேசணும்.
கோபுரம் தெரிஞ்சிருச்சு, உனக்கு கை துணைக்கு யாரும் அல்ல.
ஆமாம்மா, வீட்டோட இதை போயிடுச்சுமா.
இப்ப நீ செய்யற தொழில பிரச்சனை, செய்யற தொழில குழப்பம், பத்து ரூபா வருமானம் இல்ல, பத்து ரூபா பொழப்பு இல்ல, பட்டியில வேதனையடா, பத்து ஊரு பங்கமாடா, தீர்க்க முடியாத இடைஞ்சலடா, தீர்த்து கொடுக்கணும் காலின்னு கேட்டு வந்த உன் கூட இருக்கிறவங்களால தாண்டா தொழில பிரச்சனை, உன் கூட இருக்கிறவங்களால தாண்டா தொழில துன்பம், ஆளை கட்டி போரடிச்ச கூட்டமாடா, இன்னைக்கு ஒண்ணு இல்லாம போய் நிக்கிறீங்கடா, உங்களுக்கு கடனை கட்ட முடியாத சூழ்நிலை, பத்து ரூபா காப்பாத்த முடியாத நிலமாதான் உன் பட்டியல நடக்குதுடப்பா. நீ வாங்கின பக்க வழி இல்லாம கிடக்குது, தொழில் இப்ப எந்த திருப்திக்கு வரலடா, தொழிலே உக்காந்து செய்ய முடியல, அந்த தொழிலை செய்யணும்னு நினைச்சா பல பிரச்சனை, எனக்குள்ள பல குழப்பங்கள் நடக்குது. சரி பண்ணி கொடுக்காளின்னு கேட்டு வந்த, எனக்கு தீர்மானம் பண்ணி கொடுக்காளின்னு கேட்டு வந்த, தீர்த்து கொடுக்காளின்னு கேட்டு
ஆமா
ஆமாம்மா ஆமாம்மா.
வந்திருக்கிறோம் இருக்கிறடப்பா. என்ன தொழில் செய்யறான்னு கேட்டுக்கிறப்பா.
ஆமா.
அம்மா கோயில் மணி தயாரிக்கிற வேலைம்மா. அப்பா இறந்தோன்னா எல்லா ஆளுகளும் விட்டு போயிட்டாங்கம்மா. அப்புறம்
நான் மட்டும் என்ன சொல்லுவோம், அப்பா என்னைக்கு போனானோ அன்னைக்கே எல்லாமே போயிடுச்சு.
ஆமாம்மா, ஆழமாக. ஆமாம்மா, அப்பா கண்டா எல்லாரும் நல்ல மரியாதையா இருந்த குடும்பம் எங்க குடும்பம்.
என்ன மணி தயாரிப்பாங்கன்னு கேளப்பா.
கோயில் மணிம்மா கட்டி எடுக்கிற மணி.
வெங்கல மணி.
ஆமா, பித்தளை மணிம்மா.
பித்தளை.
திருப்பூர்லயே எங்களுக்கு பேர் போன பட்டுறோமா. இன்னைக்கு பட்டறை பூட்டி வச்சு ஆறு தம்பு மணிப்பட்டறைன்னு சொன்னா தெரியுங்களா?
பற்ற பேரு என்னன்னு கேள்வி. பற்ற என்ன பேரு?
தம்பு தம்பு.
தம்பு மணிப்பற்றை, திருப்பூர்.
ஆமாம்மா
அங்க மணி செஞ்சா இப்படி வெங்கலத்துல ஒழிக்கிற மாதிரி ஒழிக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்மா, ஊர்லயே நல்ல பேருமா எங்களுக்கு.
இன்னைக்கு அந்த பேர் கெட்டு போய் போயிடுச்சு.
பட்டறை மூடி எட்டு மாசம் ஆகுதும்மா. எந்த வர ஆளும் கூட வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்கம்மா. வந்து பாட்டு போறாங்க, அப்படியே திரும்பி போறாங்க.
என்ன சொன்ன, உங்க கூட இருக்கவனாலதான் பிரச்சனைன்னு சொன்னா, இன்னைக்கு அவன் போய் தனியா வச்சுக்கிட்டான், அவன் போய் நல்லா பொழைச்சுக்கிட்டான் சொன்னா இல்லையா?
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம் ஆமாம்மா
இன்னைக்கு இவங்க பொழப்பு ஒண்ணு இல்லாம போயிடுச்சு, இவங்க கதை ஒண்ணு இல்லாம போயிடுச்சு, கெட்ட குடி கெட்டு போச்சு, கேவலம் பட்டு போச்சு.
ஆமாம்மா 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 உண்மை.
இன்னைக்கு அந்த இடத்துல தொழில் நல்ல முறையா நடக்கணும், நடத்தி தரேன்.
ஆமாம்மா சரி.
தொழில் நடத்தி தர, தொழில் நல்ல முறை நடந்தா எனக்கு ஒரு மணி வாங்கி கட்டுறியா? பெரிய மணி.
ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ வாங்கி கட்டுறோம்.
சத்தியம்.
சத்தியமா பார்த்தோம்மா. முதல் முதல்ல அரிசி எங்க கிலோ தான் கொடுத்தீங்க.
எப்படி பார்த்த? எப்படி பார்த்த?
க வெள்ளையா கொடுத்தோமா, அரிசி ரொம்ப கருப்பாக இருக்குது.
நான் ஏதாவது கையில வச்சிருந்தேனா?
இல்லைம்மா, முதல் முதல்ல எங்கிட்ட தான்மா காட்டினீங்க.
என் கை இப்ப எப்படி இருக்குதோ அதே மாதிரிதான் இருக்குது.
ஆமாம்மா, அதே மாதிரி தான்
ஏதாவது என் கையில ஏதாவது வச்சிருந்தேனா?
இல்லை,
இல்ல அரிசி கொண்டாந்தவன் எங்க இருந்து போய் வாங்கிட்டு வந்தான்?
கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன்.
என் வீட்டுல இருந்து அரிசி எடுத்தீங்களா?
இல்லை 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 இல்லை.
என் கோவில இருந்து அரிசி எடுத்தீங்களா? கடையில போய் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தான் தானமா தரத்துக்கு.
ஆமாம்மா,
இன்னைக்கு அந்த அரிசி
கருப்பாயிடுச்சு.
நான் ஏதாவது பண்ணனா?
இல்லை இல்லை
நான் ஏதாவது செஞ்சனாடா?
இல்லை
என் கருப்பு வராருங்கிறதுக்கு அர்த்தம். என் கோவிலுக்கு என் கருப்பு வந்து உட்கார போறாரு. சொல்லி கபாலி நீல கபாலி நீலகண்ட காளி அங்கார சக்தி சாமுண்டி பத்திரகாளி சொல்லி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசிப்பாங்க. கிழக்கு விநாயகர் காவல், மேற்கு வீரபத்திரன் காவல், தென்மூர்த்தி வீர சாமுண்டி காவல், தென்மேற்கு விராலி காவல், தன்னையும் கத்தோற்ற மக்களையும் கத்தோற கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் ரீம் காளி வசி வசிப்பாங்க. சம்போ மகாதேவ் தென்னார்குடைய சிவனையும் போற்றி, என்னார்குடைய இறைவா போற்றி, கைலை மலைநாதா பரம்பொருளை போற்று. இது கடைக்கு முன்னாடி கட்டி விடணும்.
பற்றம்மா.
தும்ப இலை துளசி இலை அரைச்சி எல்லா இடத்துலையும் தெளிச்சுடணும்.
சரிங்க.
பழத்தை மாத்திராதீங்க.
இது கடையை ரெண்டு பக்கமும் வெட்டி வைக்கணும்.
எங்கம்மா?
ரெண்டு ரெண்டு பக்கமும் உன்னோட பட்டறையில வெட்டி வைக்கணும்.
சரி
ஒரு பூசணிக்காய் ஒண்ணு கட்டி பண்ணும்.
சரி சரிங்க
பட்டறை தர ஆளுங்களை நான் வர வைக்கிறேன். இது சத்தி வாக்கு பேச்சு மாறல.
சரி.
போ, நான் பாத்துக்கிறேன். இருந்துட்டு போங்க. கேக்குறப்பா
என்ன தொழில் என்ன பண்றீங்க அண்ணா?
வியாபாரம் தேங்காய் வியாபாரம் பண்ணணும் சாமி.
பேசாதீங்க,
கோடான கோடி தேங்காவை ஏத்தி ஊருக்கு ஊருக்கு தோப்ப புடிச்சு அங்கிருந்து பாடுபட்டுட்டு வந்த பண்ணைங்க வாடாப்பா.
சத்தமா பேசணும்.
என் இடத்துக்கு வராதுக்கு முன்ன வேற ஒரு இடத்துக்கு வெகு இடத்துக்கு போயிருக்கிறேனப்பா.
வேற இடத்துக்கு போனியா?
உண்மையா பொய்யான்னு கேளுடப்பா.
போனோம் சாமி, போனோம் சாமி.
அந்த இடத்துக்கு போய் காரியம் நடக்கல. அப்புறம் மீண்டும் என்னை தேடி வந்திருக்கிறான். பல பிரச்சனை இவனை சுத்தி நடந்திருக்குது.
ஆமாவா?
இவனை சுத்தி இவன் கிட்ட இருந்தவனை இவனை விட்டுட்டு போய் வேலை பேசிக்கிறான் தோப்பு கொள்ள. அவன் இன்னைக்கு நல்ல வியாபாரம் பண்ணுறான், நல்ல பேர் எடுத்துக்கிட்டான். அவன் பேரு நான் கேளுடப்பா.
ஆமாவா? உன் பேர் என்ன?
அவன் பேர் சஞ்சய், சஞ்சய் சாமி.
சஞ்சய்.
அது வரைக்கும் போயிட்டு வா பாக்குறேன்.
அந்த விளக்கு வரைக்கும் போயிட்டு வாங்க ஐயா, போயிட்டு வாங்க.
போயிட்டு வா பாக்குறேன். சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வா. தொட்டி நாக்கிற பொம்மை நாக்கிற எங்க போய் பார்த்தா எங்க போய் கேட்டான்னு கேட்டுக்கிறப்பா.
நாய்க்கிற எல்லாம் பார்க்கலைங்க சாமி.
அப்புறம் எத்தனை ஏக்கரை போய் பார்த்தேன்?
அங்க மல்லசமுத்திரத்துல ஒருத்தர் கொல்லிமலை கருப்ப பெரியசாமி சொல்லுது.
எங்க
மல்லசமுத்திரத்துல, இந்த மல்லசமுத்திரம்
எந்த மலசமுத்திரம்?
ஆட்டையாம்பட்டி மல்ல சமுத்திரம்.
ஆரியாம்பட்டி மல்லசமுத்திரம், அந்த மல்லசமுத்திரத்துக்கிட்ட அம்மாசைக்கு குறி சொல்லுவாரு.
சரி,
அங்க போய்கிட்டு இருக்கு
தப்பு இல்லையே.
யார் தொட்டி நாய்க்கிறேன்னு
அவங்கிட்ட வேட்ட நாய்ங்க இருக்குமே, ஒரு பத்து நாய்ங்க மாதிரி வச்சிருப்பானே. இவ்வளவு பெரிய நாய்ங்க டாயிரு போட்டிருப்பான், குறி பார்த்து சொல்லுவா, குறையெல்லாம் தீப்பா, பண்ணையத்தெல்லாம் தீப்பா, பட்டியெல்லாம் தீப்பா. நடப்பா உண்மையா போய் கேட்டுக்கிறப்பா.
உண்மையா
அங்க எங்க போறாங்க? இந்தாண்ட வர சொல்லிட்டாப்பா.
மா.
இந்த பக்கம் திருமாறு இடைஞ்சலடா, உன்னை சுத்தியும் நடக்குதடா. ஒரு வியாபாரம் பேச போனா கூட படிய மாட்டேங்குது. பத்து ரூபா உன் பின்னுக்கு வரல.
சுத்தமா
நல்லதுன்னு நினைச்சுட்டானே நீ எல்லாத்துக்கும் நல்ல வாயி நல்ல திறந்து சொன்ன. உன் கூடயே வந்து உன்னை விட்டுட்டு போய் வேலைப்பாடு பண்ணிக்கிட்டு கொஞ்சம் மை வேலை கத்துக்கிட்டு இன்னைக்கு அவன் ஜெயிச்சுக்கிட்டா நீ தோந்து போய் நிக்கிறடப்பா. இது உண்மையா போய்
உண்மையா?
ஆமா சார்.
ஆமா ஆமா சாமி.
உன் வியாபாரத்தின் தொழில் என் இடத்த மண்ணை மிதிச்சு மாற்றம் கொண்டு வந்து கொடுத்து உன் பட்டிக்கு நான் வெள்ளாம கொடுத்தா இந்த காலிக்கு என்ன செய்வேன்?
பத பதினஞ்சு ஆளு ரெண்டு வண்டி வெட்டினோக்கு இன்னைக்கு ஒரு வண்டியே வெட்ட முடியல. வண்டியே இல்லை சார்.
வண்டி மறுபடியும் நீ வண்டி பூட்டி உட்கார வச்சு உன் பண்ணைக்கு நான் சரி பண்ணி கொடுத்தா அந்த காலிக்கு என்ன செய்யற?
எந்த ஏதோ இந்த வண்டி ஒன்று சிக்கல் இருக்குது. எட்டு நாள் எனக்கு அந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டு அப்பவே வந்து நாங்கள் அன்னதானம் கொடுத்துட்டு போனோம்.
சத்தியம்.
சத்தியமா சாமி. அதுக்கப்புறம் வியாபாரத்தை எனக்கு விருத்தி பண்ணி கொடுத்துருவோம்.
முதல்ல வண்டி எடுத்து தரேன்.
சரி சார்.
இந்த காளி சொன்ன வாக்கு தவற மாட்டேன். நீ போனது என் தம்பி பெரியசாமி கிட்ட போயிருக்கிற.
ஆமா சார்.
மாளிகை பற கருப்பு மாதிரி அவன் ஒரு பெரிய சாமி.
அங்கேயும் போவோம் சார். அங்கேயும் மாசம் ரெண்டு மூணு ரெண்டு மாசம் மூணு மாசம்.
நான் காப்பாத்தி தரேன்டா.
சரி சார்.
என் பட்டிக்கு கொண்டு வந்து வண்டி வாகனத்தை நிறுத்தி தரேன்டா. சத்தி வரா கேட்ட பக்கம் பணம் கிடைக்குண்டா.
சரி சார்.
போடா கிட்டவா.